அமெரிக்காவின் அச்சுறுத்தலை கூட எதிர்கொள்ள தயாராக இருக்கும் China இந்தியாவில் தஞ்சம் புகுந்திருக்கும் தலாய் லாமாவின் பெயரை கேட்டால் அலறுகிறது. தலாய் லாமாவை வலுவாக ஆதரிக்கும் இந்தியாவை எச்சரிக்கிறது. தலாய் லாமாவின் பேச்சுக்கள், போதனைகள், அறிக்கைகள் உள்ளிட்டவை China வுக்குள் பரவாமல் பார்த்துக் கொள்கிறது. Dalai Lama மீதான சீன அரசாங்கத்தின் அச்சம் அரசியல், கலாச்சார மற்றும் மூலோபாய கவலைகளின் கலவையிலிருந்து உருவாகிறது. இது Dalai Lama ஒரு ஆன்மீக தலைவராகவும் திபெத்திய அடையாளத்தின் சின்னமாகவும் அவர் வகித்த பங்கில் வேரூன்றியுள்ளது. தலாய் லாமாவின் பெயரை கேட்டாலே China அலறுவதற்கு மேலும் சில முக்கிய காரணங்களை பற்றி இப்போது பார்ப்போம். திபெத்திய பௌத்த மதத்தின் ஆன்மீக தலைவரான Dalai Lama திபெத்திய கலாச்சாரம் மற்றும் அடையாளத்தின் உலகளாவிய சின்னமாக உள்ளார். Tibet பிராந்தியத்தை China வின் ஒருங்கிணைந்த பிரிக்க முடியாத பகுதியாக கருதும் China வின் கருத்தை தலாய் லாமாவின் செல்வாக்கு சவாலுக்கு உள்ளாக்குகிறது. திபெத்திய மக்கள் தலாய் லாமாவை ஒரு அரச தலைவராகவே பார்த்தார்கள். அதனை விரும்பாத China தலாய் லாமாவை கைது செய்து சிறையில் அடைக்க தீர்மானித்து அதற்கான நகர்வுகளை முன்னெடுத்தது. இது தெரிந்ததும் சீன அதிகாரிகளின் துன்புறுத்தல்களிலிருந்து தப்பிக்க Dalai Lama ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் நாளன்று அருணாச்சல பிரதேச மாநிலத்தின் வழியாக இந்தியாவுக்குள் வந்தார். அது முதல் பல தசாப்தங்களாக இந்தியாவில் தஞ்சமடைந்திருந்தாலும் Tibet மக்களால் இன்னமும் Dalai Lama அவர்களின் ஒரு அரச தலைவராக பார்க்கப்படுகிறார். Dalai Lama வலியுறுத்தி வரும் Tibet தின் சுயாட்சியை China வின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக சீன அரசாங்கம் கருதுகிறது. திபெத்திய மக்களை நோக்கிய அவரது Tibet சுயாட்சிக்கான அழைப்புகளை பிரிவினைவாதமாக பார்க்கும் China அதனை கடுமையாக எதிர்க்கிறது. Dalai Lama சர்வதேச அளவில் மிகுந்த மரியாதைக்குரிய ஒரு ஆன்மீக தலைவராக உள்ளார். உலகெங்கிலும் மில்லியன் கணக்கான ஃபாலோயர்களையும் மேற்கத்திய நாடுகளில் செல்வாக்கு கொண்டவராகவும் உள்ளார். தலாய் லாமாவின் உலகளாவிய பிரசன்னம் Tibet தின் சுயாட்சி நோக்கத்தை விரிவுபடுத்துகிறது. கலாச்சார ஒடுக்குமுறை, மனித உரிமை மீறல்கள் மற்றும் Tibet தில் மத கட்டுப்பாடுகள் போன்ற பிரச்சனைகளுக்கு உலகின் கவனத்தை ஈர்க்கிறது. இது உலக அரங்கில் China வை சங்கடப்படுத்துகிறது மற்றும் அதன் கொள்கைகள் மீதான விமர்சனத்தை தூண்டுகிறது. இதனை China அதன் உள் விவகாரங்களில் தலையிடும் செயலாக கருதுகிறது. திபெத்திய பௌத்த மதத்தின் உச்ச தலைவராக இருக்கும் Dalai Lama முக்கிய மத தலைவர்களை அங்கீகரிக்கும் முக்கிய பங்கை கொண்டுள்ளார். இது திபெத்திய பௌத்த மதத்தை கட்டுப்படுத்தும் China வின் முயற்சிகளுக்கு அச்சுறுத்தலாக அமைகிறது.
உதாரணமாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு Dalai Lama ஒரு சிறுவனை பதினோராவது பஞ்சன் லாமாவாக அடையாளம் காட்டினார். ஆனால் China அந்த சிறுவனை தடுத்து வைத்து தனக்கு வேண்டிய நபரை நியமித்தது. அடுத்த தலாய் லாமாவை தேர்ந்தெடுப்பது உட்பட மறுபிறவி செயல்முறையை கட்டுப்படுத்துவது Tibet தின் மீதான தனது ஆட்சியை நியாயப்படுத்தவும் திபெத்திய எதிர்ப்பை பலவீனப்படுத்தவும் China வுக்கு முக்கியமானது. திபெத்தியர்களுக்கு மத்தியில் தலாய் லாமாவிற்கு இருக்கும் செல்வாக்கு அவர்களை China வுக்கு எதிரான போராட்டங்கள் அல்லது அமைதியின்மையை தூண்டக்கூடும் என China அஞ்சுகிறது. China வில் தடை செய்யப்பட்டிருந்தாலும் தலாய் லாமாவின் போதனைகள் மற்றும் அவரது பிம்பம் எதிர்ப்பின் சக்தி வாய்ந்த அடையாளங்களாகவே இன்னும் இருக்கின்றன. அகிம்சை மற்றும் கலாச்சார பாதுகாப்பு பற்றி அவரது செய்தி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது திபெத்திய கிளர்ச்சி மற்றும் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு போராட்டங்கள் போன்ற வரலாற்று எழுச்சிகளை கருத்தில் கொண்டு சீன கொள்கைகளுக்கு எதிராக திபெத்தியர்களை தூண்டக்கூடும் என்று China அஞ்சுகிறது. Tibet வரலாற்று ரீதியாக China வின் ஒருங்கிணைந்த பகுதி என்று உரிமை கோரி China Tibet ஆக்கிரமிப்பை நியாயப்படுத்துகிறது. ஆனால் Dalai Lama நாடு கடத்தப்பட்ட தலைவராக இருப்பது இதனை சவாலுக்கு உள்ளாக்குகிறது. இந்தியாவின் தர்மசாலாவை தளமாக கொண்ட அவரது நாடு கடத்தப்பட்ட அரசாங்கம் Tibet தின் தனித்துவத்தை பராமரிக்கிறது. இது Tibet தை முழுமையாக ஒருங்கிணைக்க China வின் முயற்சிகளுக்கு தலாய் லாமாவை ஒரு தொடர்ச்சியான அச்சுறுத்தலாக ஆக்குகிறது. China அதன் போட்டி நாடாகவும் எதிரி நாடாகவும் பார்க்கும் இந்தியாவில் தலாய் லாமாவின் இருப்பு ஒரு புவிசார் பரிமாணத்தையும் சேர்க்கிறது. தலாய் லாமாவையும் நாடு கடத்தப்பட்ட திபெத்திய அரசாங்கத்தையும் இந்தியா ஆதரிப்பதை China ஒரு ஆத்திரமூட்டும் செயலாக பார்க்கிறது. தலாய் லாமாவின் சர்வதேச பயணங்களும் உலக தலைவர்களுடனான அவரது சந்திப்புகளும் China வை மேலும் எரிச்சலூட்டுகின்றன. ஏனெனில் அவை Tibet சுயாட்சி என்ற அவரது நோக்கத்திற்கு அதிகாரபூர்வ தன்மையை வழங்குகின்றன.